இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று தவக்காலத்தின் இரண்டாம் நாள். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமாக இருக்க உங்களோடு இணைந்து நானும் ஜெபிக்கின்றேன். ஆறாம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர் புனித கொலம்பானுஸ். இவர் மிகவும் அழகானவர். இவரை சுற்றி எப்போது பார்த்தாலும் பெண்கள் கூட்டம் பலாப்பழத்தில் ஈ மொய்ப்பது போல இந்த கொலம்பானுஸை சுற்றி எப்போதுமே பெண்கள் கூட்டம் இருந்த வண்ணமாக இருக்குமாம். ஆனால் அவர் இதிலெல்லாம் விருப்பம் கொள்ளாமல் அவர் தன்னைத்தானே வருத்தி கொண்டு இன்னும் இறைவனுக்கு தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்க வேண்டும் என்று அவர் அங்கு இருக்கக்கூடிய ஒரு காட்டில் ஒரு பெண்மணி வாழ்ந்து வந்தார். அந்த பெண்மணியிடம் சென்று ஆலோசனை கேட்டார். நான் இன்னும் இறை அருளை பெற வேண்டும், இறை அனுபவத்தை பெற வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் என்று. அப்போது அந்த டெசர்ட் ஃபாதர்ஸ் என்று சொல்வார்கள், பாலைவன தந்தையர்கள் வாழ்ந்த காலகட்டம். ஆகையால் அந்த புனிதமான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த பெண்மணி கூறினாராம், நீ எல்லாத்தையும் விட்டுவிட்டு காட்டுக்கு சென்று தனிமையான ஒரு இடத்தில் தியானத்திற்கு செல், அதுவே உனக்கு வாழ்வளிக்கும் என்று கூறினாராம். அதை கேட்டு வந்து தன் தாயிடம் சொல்ல, கொலம்பானுசுடைய தாய் ஒருபோதும் அதற்கு அனுமதி கொடுக்கவில்லை. புனித கொலம்பானுஸ் எவ்வளவோ எடுத்து கூறியும் தாய் அனுமதி கொடுக்காத சூழ்நிலை இருந்த காரணத்தினால் அவர் ஒரு நாள் வீட்டை விட்டு வெளியேற நினைத்தார். அவருடைய தாய் குறுக்கே வந்து படுத்து கொண்டார். குறுக்கே படுத்துக்கொண்டு அவர் கூறினாராம், இதோ நீ போக வேண்டும் என்றால் என்னை தாண்டி விட்டுத்தான் செல்ல வேண்டும் என்று கூறி, அதையும் அவர் பொருட்படுத்தாமல் தாயை தாண்டி அவர் காட்டிற்கு சென்று தவம் கொண்டார். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நற்செய்தியின் பொருட்டு யார் குறுக்கே வந்தாலும் அதை தாண்டி செல்லக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வுதான் இந்த புனிதருடைய வாழ்வு. இன்றைய நாளில ஆண்டவரை என்னை பின்பற்றக்கூடிய நபர் யாராக இருப்பினும் தன்னலம் துறந்து தன்னுடைய சிலுவையை, அதுவும் அன்றாட சிலுவையை சுமந்து வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறார். நிறைய நேரங்களில் ஆண்டவருடைய வார்த்தை ஒரு முரண்பாடான வார்த்தையாக இருக்கின்றது.
தன்னைத்தானே காத்துக் கொள்கிறவன் எவனும் அதை இழந்து விடுவான். என் பொருட்டு இழப்பவனோ அதை காத்துக் கொள்கிறான் என்று ஆண்டவர் கூறுகிறார். இன்னொரு இடத்தில் பார்க்கின்றோம், உள்ளவருக்கு இன்னும் அதிகமாக கொடுக்கப்படும், இல்லை என்று சொல்பவனுக்கு உள்ளதும் எடுக்கப்படும். இப்படிப்பட்ட முரண்பாடான வார்த்தைகள் இருந்தாலும் ஆண்டவர் இந்த நாளிலே அருமையான விதத்தில் நம்மை அறிவுறுத்துகிறார். நம்மை பார்த்து அவர் கூறுவது, என்னுடைய உண்மை சீடராக நீங்கள் இருக்க வேண்டும். ஆகையால் பணமோ பதவியோ அல்லது அந்தஸ்தோ அல்லது உயர்வோ புகழோ தேடி அலைய வேண்டாம். என் பொருட்டு நீங்கள் எதை இழந்தாலும் அதை நீங்கள் காத்துக் கொள்வீர்கள் என்று கூறுகிறார். பிரியமான சகோதரர்களே, இந்த தவக்காலத்தினுடைய இரண்டாம் நாளில் நாம் இருக்கின்றோம். பெரிய பெரிய காரியங்கள் அற்புதங்களையும் செய்ய தேவையில்லை. நம்முடைய வாழ்க்கை செய்தியாக இருக்கட்டும். நம்ம எங்கு பணியாற்றினாலும், என்ன வேலை செய்தாலும், என்ன படித்தாலும், எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும் இந்த புனிதமான தவ முயற்சிகளை எடுக்கக்கூடிய நிலையில் யார் நமக்கு குறுக்கே நின்றாலும், பாவத்தில் நம்மை விழச் செய்தாலும், அல்லது குடிப்பழக்கத்தில் விழச் செய்தாலும், அல்லது வேறு ஏதாவது ஒரு காரியங்களை விழச் செய்தாலும், ஆண்டவருக்காக நான் அத்தனையும் இதோ தாண்டி நான் புனிதமான வாழ்வு வாழ்வேன். இதோ என்னுடைய புனிதத்துக்கு தடையாக, என்னுடைய ஆன்மீகத்துக்கு தடையாக, என்னுடைய தவத்திற்கு இடையூறாக யார் இருந்தாலும் அதை நான் தாண்டி வருவேன். ஏனென்றால் என்னுடைய வாழ்க்கை இந்த நாற்பது நாட்கள் நான் ஆண்டவருக்காக அர்ப்பணிக்கிறேன் என்ற உணர்வு, அந்த முயற்சி, அந்த பயிற்சி, அந்த ஆர்வம் நம்மிடம் வர வேண்டும் என்பதுதான் இன்றைய நாளுடைய ரத்தின சுருக்கம். ஆனால் அன்புமிக்கவர்களே, இதோ என் தவம் முறிந்ததுக்கு நீதான் காரணம், என் ஃப்ரெண்ட்ஸ் தான் காரணம், என் அம்மா தான் காரணம், என் அப்பா தான் காரணம், என் கணவன் தான் காரணம், என் மனைவி தான் காரணம் என்று சொல்லாத விதத்துல யாரும் நம்மை புனிதமான வாழ்க்கை வாழ தடையாக இருக்க முடியாது. அப்படிப்பட்ட வாழ்வு வாழ இணைந்து ஜெபிப்போமா? பரலோக தந்தையே இறைவா, இந்த அருமையான இனிமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. அப்பா, இதோ தன்னலம் துறக்க வேண்டும், சுயநலம் அல்ல. அத்தனையை இழந்து நீ உம் பொருட்டு இழக்கக்கூடிய நபர்களுக்கு நீர் மிகுதியாக கொடுக்கின்றீர். இதோ என் வாழ்வை நான் காத்துக்கொள்ள வேண்டும், மகிழ்ச்சியாக வாழ வேண்டும், இன்பமாக வாழ வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபருடைய வாழ்வு எல்லாம் சுருங்கி போகிறது, கருகி போகிறது. அத்தனையும் தாண்டி இந்த தவ காலத்துல எங்களுடைய ஆன்மீக பயணத்தை யாராலும் தடுக்க முடியாது, யாராலும் கெடுக்க முடியாது. நாங்கள் உறுதியான மனதோடு பின்பற்றி உன் ஆசீர்வாதத்தை பெற கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.